வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் உலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா கர்மா. கர்மா கர்மா அப்படின்றாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கர்மா அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நாம் பண்ணுற நல்லதாக இருந்தாலும் சரி, நாம் பண்ணுற கெட்டதாக இருந்தாலும் சரி, அது நமக்கு திரும்ப வந்து அமையும் அப்படின்றது தான் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்மா இருக்கிறது உண்மையா பொய்யா அப்படின்றத நம்ம ரொம்ப டீப்பாலாம் போக தேவையில்ல. ஒரு சில விஷயங்களை நான் நான் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப பாடுபட்டு அதை வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஓகேங்களா? அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பல தடவை முயற்சி பண்ணுவீங்க. அந்த விஷயம் வந்து முயற்சி பண்ணதுனால நமக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சி நம்ம விட்டுருவோம், சரிங்களா? அப்படி விட்டுரும் போது திடீர்னு ஒரு நாள் நம்ம அதுக்கு முயற்சி பண்ணதுக்கான பலனாக அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிளாக ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கடைசியாக வந்து வேலை கிடைக்கல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கை விட்டுருவோம். விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து திரும்ப உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நிலைமை வரும் பார்த்தீங்களா? அது பேர் தான் கர்மா, ஓகேங்களா? இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். இது நல்ல விஷயத்துக்கு. கெட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை அழிக்கணும், ஒருத்தரை வந்து நம்ம இது பண்ணணும், ஒருத்தரை வந்து நம்ம காலி பண்ணணும், அப்படி இப்படின்னு நிறைய பேர் தெரிஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் திரும்ப அடிக்கும் பொழுது அது வந்து கர்மா வந்து அதோட வேலையை காட்டும், சரிங்களா? அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து பொறாமையாலையும் சில பேர் வந்து சுற்றி இருக்கிறவங்களாலையும் வந்து பொறாமைப்பட்டு அவங்கள வந்து மேலே இது இது பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் திரும்ப வந்து அடிக்கும், ஓகேங்களா? இப்போ நாம் ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த தப்பு வந்து நம்மளை சார்ந்தது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் அது பாதிக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பு பண்ணணும். ஒரு திருட்டு தொழில் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஏமாற்று வேலை பண்ணாலும் சரி, எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, இப்போ நம்ம கிட்டேருந்து ஒருத்தர் நூறுரூபா அடிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க கிட்டேருந்து வந்து அது ஐநூறுரூபாவாக போகும், சரிங்களா? இது பேர் தான் கர்மான்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது நம்ம வந்து கையில் ஒரு நூறுரூவா வச்சுட்டு இருப்போம். அந்த நூறுரூபாவை எவனோ ஒருத்தன் வந்து நம்மக்கிட்ட திருடுறான்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ நம்ம அந்த காசு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுவோம் இல்லையா? அந்த அழுகை வந்து கண்டிப்பாக பவர்ஃபுல்லான அழுகையாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அவன் அந்த நூறுரூபா அடித்தான் பாருங்க, அவனுக்கு பார்த்தீங்கன்னா பல கோடி வரைக்கும் அவனுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணி அது கடைசி வரைக்கும் அது தீராத பிரச்சனையாக போய் நிறுத்தும், ஓகேங்களா? இது பேர் தான் கர்மான்னு சொல்லுவாங்க. சரி, இதுலேருந்து நாம் எப்படி தப்பிக்கிறது, எப்படி நாம் இதுலேருந்து வெளியில் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம முடிஞ்ச வரைக்கும் நாம் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கும் நம்ம நாமளே இது பண்ணிக்கிறதுக்கும் நம்ம பார்க்கணும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு பாதிப்பு வராமல் எந்த அளவுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுத்து எந்த அளவுக்கு நாம் அவங்களுக்கு எந்த ஒரு தர்ம சங்கடத்தையும் ஏற்படுத்தாத அளவுக்கு நாம் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சரிங்களா? கடவுள் இருக்காரு இல்லை அப்படின்றதுல அப்பாற்பட்டது. ஆனால் கர்மா அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? எப்படி நம்ம இதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ நாம் நல்லா இருக்கும்போதே நம்ம நிறைய பேருக்கு சில கெடுதல்கள் பண்ணியிருப்போம், சரிங்களா? இப்போ நானே எடுத்துக்கங்களேன், நானே யாராவது ஒருத்தரை நான் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் இருந்தேன் அப்படின்னா நாளைக்கு வந்து எனக்கே அது வந்து பெரிய வினையாக போய் முடியும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நாம் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க பிரச்சனைக்கு போகாமல், மற்றவங்கள வந்து கெடுதலாக நினைக்காம முடிஞ்ச வரைக்கும் நாம் நாமளே நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு நம்ம நாமளே நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த கர்மாவிலேருந்து ஈஸியாக தப்பிச்சுக்கலாம், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், சரிங்களா? இப்போ கர்மா அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. கர்மா வந்து எப்படிலாம் வந்து நம்ம அதை வந்து நம்ம எப்படி அட்டாக் பண்ணோம் அப்படின்றத ஓரளவுக்கு நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன், சரிங்களா? வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லணும் கர்மா பற்றி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கர்மா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உடனே க எடுத்து காட்டுமா அப்படின்னா கண்டிப்பாக காட்டாது. இப்போ நம்ம ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுறோம், ஒருத்தருக்கு வந்து நம்ம தீமை விளைவிக்கிறோம் அப்படின்னும் போது அதோடைய விளைவு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு போதுமான அளவுக்கு அவங்களுக்கு வச்சு செய்யும் அந்த கர்மான்றது, சரிங்களா? அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணாமல் மற்றவங்களுக்கு நல்லதே நினச்சி மற்றவங்கள நல்லபடியாக வச்சுக்கிட்டு, ஓகேங்களா, மற்றவங்க மனசு கஷ்டப்படாமல் அவங்கள எப்படி அவங்கள சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ, மற்றவங்க அப்படின்றது உங்களை சார்ந்தவங்களாக இருக்கலாம், ஓகேங்களா, எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ நம்மளுடைய நண்பர்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நம்ம கரெக்டாக அவங்கள வந்து நம்ம வழி நடத்திட்டு போனோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பாட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது நண்பா, சரிங்களா? அதனால் வந்து இந்த கர்மா அப்படின்ற விஷயத்த வந்து லேசில் எடை போட்டுறாதீங்க. நிறைய பேர் வந்து இது விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கிட்டு நிறைய பேரோட வாழ்க்கையில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்தவித ஐயமும் கிடையாது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாமல் நீங்கள் உண்டு உங்கள் வழி உண்டுன்னு போயிட்டே இருங்க. அதையும் மீறி உங்களுக்கு நான் அப்படி தான் இருப்பேன், என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அது வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும் நண்பா. அதனால் வந்து பார்த்துக்குங்க, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கடவுள் நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு கடவுள் பாதையில், ஆன்மீக பாதையிலையோ இல்லை உங்களுக்கு கடவுள் பிடிக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் இன்வால்வ் ஆகி அதை அதை நோக்கி உங்களோட பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க, ஓகேங்களா? அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறது, அடுத்தவங்களை பார்த்து இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பொறாமைப்படுறதுனால வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது, சரிங்களா? ஆனால் அடுத்தவங்களை அழிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அது நானாக இருந்தாலும் எனக்கு அந்த அழிவு கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு எந்த ஒரு கெட்ட கெட்டதும் நினைக்காம, மற்றவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் நினைக்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிட்டே இருக்கணும், ஓகேங்களா? ஒரு வேளை நமக்கு யாராவது செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கான அந்த கர்மா வந்து அவங்களே பார்த்துக்கும், சரிங்களா? நாம் எதுவுமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஆன்மீகவாதி, நான் வந்து கடவுள் நம்பிக்கை அதிகமாக உள்ள ஆள், நான் கடவுளை தான் நம்புகிறேன், ஓகேங்களா? அதனால் வந்து கடவுள் நமக்கு என்ன கொடுக்குறாரோ அது கொடுக்கட்டும். அது நான் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அவர் கொடுக்குறத நான் ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் நான் அப்படியே போயிட்டே இருக்கிறேன், அவ்வளோதான், சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் உங்களுக்கு வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்பட்டாலும் நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் பெரிய லெவலுக்கு வருவீங்க. அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. கர்மா பற்றி நான் ஓரளவுக்கு விரிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் கீழே சொல்லுங்கள், சரிங்களா? நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்குறேன், சரிங்களா? அடுத்து என்ன டாபிக் பேசலாம் அப்படின்றதும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள், அதை பற்றியும் நம்ம பேசுவோம், சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மகிழ்ச்சி.